அருமிகு அம்பளமான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றுவதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் உதகையிலும் உதவியிலும் நடைபெறும் கார்த்திகை நாள் திருமஞ்சனம் பேரொழி வழிபாடு ஆகியவற்றிலும் கல்லாறு சோதிநிகேதன் பள்ளியில் நடைபெறும் தமிழ்நெறி பெற்றோர் வழிபாடும் நடைபெறுகின்றன வாய்ப்பானவர்கள் அதில் கலந்து குருவர்களும் திருவர்களும் பெற இரையருடை வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாய் கனக போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தன்கடன் ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்